மற்றொரு அண்மை செய்தி, மேற்கு வங்க ஆளுநர் மீதான பாலியல் வழக்கில் ஆளுநருக்கு உள்ள அரசியல் சாசன பாதுகாப்பை தளர்த்தி நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிரான பாலியல் வழக்கில் ஒன்றிய அரசை எதிர்வாதியாக சேர்க்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு எதிராக நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்க ஆளுநர் மாளிகையில் பணிபுரிந்த பெண் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. மேற்கு வங்க காவல்துறை வழக்கு பதிவு செய்திருந்தாலும் அரசியல் சாசன பிரிவு முன்னூற்று அறுபத்தி ஒன்றின் கீழ் ஆளுநருக்கு பாதுகாப்பு உள்ளதால் இதுவரை விசாரணை நடத்தவில்லை என்று கூறப்படுகிறது. ஆளுநருக்கு உள்ள அரசியல் சாசன பாதுகாப்பை தளர்த்தி நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி பாதிக்கப்பட்ட பெண் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். குற்ற வழக்குகளில் ஆளுநருக்கு உள்ள அரசியல் பாதுகாப்பு பிரிவை நீக்கி வழக்கு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், மேலும் விவரம் என்ன?
அதாவது மேற்கு வங்க ஆளுநர் சி வி ஆனந்தோ போஸ் மீது ஆளுநர் மாளிகையில் பணியாற்றிய பெண் ஒருவர் கடந்த இரண்டு நான்கு மாதங்களுக்கு முன்பாக பாலியல் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரை மீது கொல்கத்தா போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்திருந்தாலும் தொடர் விசாரணை நடத்தவில்லை. ஏனென்றால் ஆளுநருக்கு அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்றின் கீழ் பாதுகாப்பு இருப்பதன் காரணமாக கொல்கத்தா போலீசார் விசாரணை நடத்தல் நடத்தாமல் அந்த வழக்கை நிலுவையில் வைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் பாதிக்கப்பட்ட பெண் தற்போது உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் அவர் தொடர்ந்துள்ள வழக்கு இந்த விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கறிஞர் ஆளுநருக்கு அரசியல் சாசன பாதுகாப்பு இருப்பதன் காரணமாக இந்த வழக்கு வந்து விசாரணை நடத்தப்படாமல் இருப்பதை குறிப்பிட்டார். ஆகவே தற்போது உள்ள இந்த அரசியல் சாசன பாதுகாப்பை இந்த கிரிமினல் வழக்குகளிலிருந்து தளர்த்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று அவர் வாதிட்டார். இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கில் எதிர்வாதியாக ஒன்றிய அரசையும் சேர்க்கும்படி மனுதாரருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கும் இந்த வழக்கில் தற்போது நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்து வழக்கு விசாரணை நடைபெறும் போது ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞரான அட்டர்னி ஜெனரலையும் வழக்கில் ஆஜராகும்படியும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு தற்போது வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறது. பிருந்தா.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.